அதிகாரம் 106. இரவு. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழியன்று. கேட்கத்தக்கவரிடம் உதவி கேட்கலாம். மறுத்தால் பழி அவருக்குத்தான், நமக்கில்லை. இன்பம் ஒருவருக்கு இரத்தல் இறந்தவை துன்பம் புறாவரின். கேட்ட பொருள் தடங்கலின்றி நமக்கு கிடைத்தால் உதவி கேட்பது கூட ஓர் மகிழ்ச்சியை தரும். கரப்பிலா நெஞ்சிற் கடனறிவார் முன்னின்று இரப்புமோ ஏயர் உடைத்து. பொருளை மறைத்து வைக்காத மனமும் கடமை உணர்ச்சியும் உடையவரிடம் நின்று இரத்தல் கூட ஓர் அழகாகும். இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. கொடுக்கும் பொருளை மறைத்து வைப்பதை கனவிலும் அறியாதவரிடம் சென்று கேட்பது கொடுப்பது போன்றதாகும். கரப்பிலார் வையகத்து உண்மையார் கண்ணின் இரப்பவர் மேற்கொள்வது. தன்னிடம் உள்ளதை மறைத்து வைக்காதவர் இவ்வுலகில் வாழ்வதால் தான் இல்லாதவர் அவர்களிடம் சென்று இரத்தலை மேற்கொள்கின்றனர். கரப்பிடும்பை இல்லாரை காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். பொருளை மறைக்கும் துயரம் இல்லாதவரை கண்டால் வறுமை துயரம் அனைத்தும் போய்விடும். இகழ்ந்தெள்ளாது ஈவாரை காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளன் உவப்பதுடைத்து. இகழ்ந்து பேசாது கொடுப்பவரை கண்டால் உள்ளம் உள்ளுக்குள்ளே மகிழ்ச்சி அடையும். இரப்பாரை இல்லாயின் இருங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று. உதவி கேட்பவர் இல்லாவிட்டால் இவ்வுலகம் மரபொம்மை போல உணர்ச்சியில்லாமல் அடங்கிவிடும். ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இரந்துகோள் மேவார் இலாக்கடை. இரந்து பெறுவர் இல்லாத போது கொடுப்பவர்க்கு என்ன பெருமிதம் உண்டு? இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. இரந்து பொருளை பெறுபவனுக்கு கோபம் வரக்கூடாது. தான் வறுமையில் வாழ்வதே அதற்கு சான்றாகும்.